அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கிணிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் பேருபதேசம் என்னும் பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், இத்தருணம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி எல்லோருக்கும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு முடிவான இன்ப அனுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகா வாக்கிய திருமந்திரத்தை தமது உண்மையை வெளிப்பட காட்டும் மகாமந்திர வாக்கியத்தை எனக்கு, அதாவது வள்ளற்பெருமானுக்கு வெளியிட்ட அவ்வண்ணம் வள்ளற்பெருமானது மெய்யறிவின் கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவு அனுபவானந்த இன்பத்தை நீங்கள் எல்லவரும், அதாவது நாம் உலகத்தில் உள்ள நாம் எல்லவரும், நீங்கள் எல்லோரும் என்போல் ஐயம் திரிவு மயக்கமின்றி, அதாவது வள்ளற்பெருமான் மாதிரி ஐயம் திரிவு மயக்கமின்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய வள்ளற்பெருமானுள்ளே எழுந்து பொங்கிய ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமையை பற்றி குறிப்பிட்டேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன். அதாவது முக்காலத்திலையும் சொல்கிறாங்க. குறிப்பிக்கின்றேன், இனிமேலும் குறிப்பிப்பேன். அப்போ வள்ளற்பெருமான் யாரும் நம் கண்ணுக்கு தெரியாத நிலையில் நம்மோட இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதெனில், நமக்கு முன் சாதனம் கருணை ஆதலினாலே ஆண்டவர் முதற் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று அகவலிலெல்லாம் அருட்பெருஞ்சோதி மட்டும்தான் 4 தடவை. ஆனால் இப்போ வள்ளற் பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நமக்கு கொடுப்பதற்காக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு மகாமந்திரத்தை அருளியுள்ளார்கள். என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார். தயவு, கருணை, அருள் என்பவை ஒரு பொருளையே குறிக்கும். ஆதலால் பெரிய தயவுடைய அறிவே பூரண இன்பமாம். அது ஒப்பற்ற பெரும் தயவுடைய பேரறிவே ஆகும். இஃது வாச்சியார்த்தம். வாச்சியார்த்தம் என்றால் நாம் வாய்மொழியாக சொல்லுவது. இவ்வண்ணம் சாதனம் முதிர்ந்தால் முடிவான இன்ப அனுபவம் பெறுவதற்கு தடையில்லை என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். சந்தமும் வேத மொழி யாதொன்று பற்றின் அதுதான் வந்து முற்றும். எதை நாம் பிடிச்சி எதை சொல்லிட்டு இருக்கிறோமோ அதை வந்து நம்மளுக்கு கடைசியில் அமையும் என்று சொல்கிறார்கள். என்னும் உதாரணத்தால் உணர்க என்று சொல்லியுள்ளார்கள். மேலும் இதுகாரும் தெய்வத்தின் உண்மையை தெரியப்பட்டாது அசுத்த மாயாகாரிகளாகிய சித்தர்கள் மறைத்து விட்டார்கள். சுத்த மாயாகாரியாகிய தெரிந்த பெரியோரும் இல்லை, சன்மார்க்கமும் இல்லை. அதனால் முன்பிருந்தவங்கள உண்மை இறைவன் என்ன என்பதை தெரியாமல் நமக்கெல்லாம் மண்ணை போட்டு மறைச்சிட்டாங்க என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அப்போ சன்மார்க்கம் இல்லை, தெரிந்த பெரியவர்களும் இல்லை. சன்மார்க்கம் இருந்தால் அனுபவித்தறியாத அனுபவமும் கேட்டறியாத கேள்வியும் நாம் கேட்டிருப்போம். மேலும் இறந்தவர்கள் மேலவும் எழுந்து வந்திருப்பார்கள். ஆதலால் கேட்டறியாத கேள்விகளை கேட்கும்படி ஆண்டவர் செய்தது இத்தருணமே. ஆதலால் இத்தருணம் இக்காலமே சன்மார்க்க காலம். அதாவது வள்ளற்பெருமான் பேருபதேசம் கொடிகட்டி பேருபதேசம் அருளிய அந்த காலத்தை தான் சன்மார்க்க காலம் என்று சொல்கிறார்கள். இதற்கு சாட்சியாக இப்போது சன்மார்க்க கொடி கட்டி கொண்டது. அக்கொடி இப்போதுதான் கட்டிக்கொண்டது. அக்கொடி உண்மையில் என்னவென்றால், நமது நாபி முதல் புருவமத்தி ஈராக ஒரு நாடி இருக்கின்றது. அந்த நாடி நுனியில் புருவமத்தியின் உட்புறத்தில் ஓர் ஜவ்வு தொங்குகிறது. அதன் அடிப்புறம் வெள்ளை வண்ணம், மேற்புறம் மஞ்சள் வண்ணம். அச்சவ்வின் கீழ் ஓர் நரம்பு ஏறவும் இறங்கவும் இருக்கின்றது. இக்கொடி நம் அனுபவத்தின் கண் விளங்கும். இது நம்ம அனுபவத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் சொல்கிறாரு. இவ்வடையாள குறிப்பாகவே இன்றைய தினம் வெளிமுகத்தில் அடையாள வர்ணமாகிய கொடிகட்டியது. இனி எல்லோருக்கும் நல்ல அனுபவம் அறிவின் கண் தோன்றும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். உண்மை சொல்ல வந்தனனே என்று உண்மை சொல்ல புகுந்தாலும் தெரிந்து கொள்வாரில்லை. வள்ளற்பெருமான் உண்மையை சொல்லலாம்னு வந்து உண்மையை சொன்னாலுமே யாருமே அவர் இருந்த காலத்தில் யாருமே தெரிந்து கொள்ளை என்று வருத்தத்தோடு சொல்கிறார்கள். கொடி கட்டி கொண்டபடியால் இனி எல்லோரும் உண்மையை அறிந்து கொள்வார்கள். முன் உள்ளவர்கள் உண்மையை தெரியவட்டாது மண்ணை போட்டு மறைத்து விட்டார்கள். இத்தருணம் ஆண்டவர் தெரிவித்தார், தெரிவிக்கின்றார், தெரிவிப்பார். அதாவது வள்ளற் பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தெரிவித்தார், தெரிவிச்சுக்கிட்டும் இருக்கிறாரு, இனிமேலும் தெரிவிப்பார் என்று சொல்கிறார். அப்போ முக்காலம் அங்கே எப்போதும் ஆண்டவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற் பெருமானுடனே இருவரும் ஒருவராக இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாருமே உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்போது நான் சொல்லி வந்த பிரகாரம், அதாவது வள்ளற் பெருமான் சொல்லி வந்த பிரகாரம் ஜாக்கிரதையுடன் உண்மை அறிவாய் விசாரம் செய்து கொண்டிருங்கள். அதாவது இந்த நான் சொல்கிற மாதிரி சத்விசாரம் செய்து கொண்டிருங்கள். அவசியம் அதற்கு காரணமான தயவு இருக்க வேண்டியது. என்ன இருந்தாலும் தயவோடு தான் நாம் எதையுமே சிந்திக்க வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார். அதுக்கு காரணம் தயவு இருக்க வேண்டியது. அந்த தயவு வருவதற்கு ஏதுவான உரிமையும் கூட இருக்க வேண்டும். அந்த தயவு இறைமேல் வருவதற்கு நமக்கு அந்த உரிமையோடு நாம் இறைவனை கேட்க வேண்டும்.
அப்படி இருந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்வீர்கள். அப்படி நாம் இருந்தோம்னா நம்ம எல்லா நன்மையும் ஆண்டவர் வந்தவுடனே நம்மளுக்கு எல்லா அதை மரணமில்லா பெருவாழ்வு என்னும் நித்திய வாழ்வு நமக்கு கைகூடும் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். அது என்ன சொல்கிறார்கள்? <clears throat> நன்மையும் பெற்றுக்கொள்வீர்கள். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இது ஆண்டவர் கட்டளை. இப்படி வள்ளற் பெருமானே 3 தடவை சத்தியம் செய்து இது ஆண்டவர் கட்டளை என்று சொல்லும்போது அது ஆண்டவருடைய கட்டளை, நாம் அதை பின்பற்ற வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும், பார்த்து கொண்டிருக்கும், இதை சிந்தித்து கொண்டிருக்கும் எல்லோரும் இந்த கட்டளையை ஏற்று நாம் அதை பின்பற்றினால் நாம் மரணமில்லா பெருவாழ்வு என்னும் நித்திய பெருவாழ்வை பெற முடியும் என்று வள்ளற்பெருமான் சத்தியம் செய்து சொல்லுகின்றதால் கண்டிப்பாக அடைய முடியும் என்று அடியேன் கருதுகிறேன். எல்லோருக்கும் தாய், தந்தை, அண்ணன், தம்பி முதலான ஆப்தர்கள் செய்யப்பட்ட உதவி எவ்வளவோ அதற்கு கோடி கோடி பங்கு அதிகமாக உதவி கொடுக்கும்படியான இடம் இந்த இடம். அதாவது நம்ம சேர்ந்தவங்க தாய், தந்தை, அண்ணன், தம்பி யாருமே செய்ய முடியாத உதவிக்கு மேலே கோடி கோடி பங்கு உதவியாக இந்த சித்திவளாக திருமாரி, மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாரியில் நமக்கு அந்த இடத்துல கிடைக்கும் உதவுக்குமான இடம் இந்த இடம் என்று வள்ளற்பெருமான் சத்தியமே செய்து சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட சித்திவளாகம் என்கிற மேட்டுக்குப்பத்து சொன்னது இது ஆண்டவர் கட்டளை என்றே சொல்கிறார்கள். அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே கட்டளையிட்டு அவராக இருந்து சொல்லும்போது அதை நாம் பூரணமாக கடைபிடித்தால் உண்மையாக அவர் சொல்ல அந்த நித்திய தேகமான மரணமில்லா பெருவாழ்வு என்னும் நாம் அந்த வாழ்வை அடைய முடியும் என்று உண்மையாக நம்பி அதை நாம் பின்பற்றி நாம் அந்த நிலையை அடைவோம் என்று கூறிக்கொண்டு இன்று இத்துடன் பேருபதேசன் முற்றிற்று என்று நிறைவு செய்தது. அது நாம் நிறைவு செய்து அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.